Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரையும் ஒரு 3 டிசைன் பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதை தான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ளவுஸுக்கு இதில் வந்து சேம் கலர் தான். கஸ்டமர் வெறும் பிளவுஸ் பிட்டு மட்டும்தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதையே வந்து நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் டிசைன் பண்ணி லேஸ் ஒர்க்கோ இல்லை ஏதாவது ஒரு மாதிரி டிசைன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சாரியில் இந்த கிளாத்துலேருந்தே வந்து மெயின் கிளாத்துலேருந்தே நான் கொஞ்சமாக வந்து கிளாத் மீதி ஆகிற மாதிரி தான் வந்து எடுத்தேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே அடித்து திருப்பிடலாம். ஃபஸ்ட்டு நெக் போர்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து கொஞ்சமாக கேப் விட்டுட்டு ஒரு லீஃப் டிசைன் வர மாதிரி நம்ம வந்து சென்டரில் கிளாத் அட்டாச் பண்ணுற மாதிரி தான் வந்து நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த சைடில் எல்லாமே ஓரம் தையல் போட்டு எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு திருப்பி விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸே ஆல்ரெடி எம்ப்ராய்டிங் ஒர்க் பிளவுஸ் தான். அதனால் இதுலேயே ஆல்ரெடி கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து இருக்குது. அப்படிங்கிறப்ப நான் வந்து கேன்வாஸ் கொடுக்கல. இந்த மாதிரி நம்ம எம்ப்ராய்டிங் ப்ளவுசஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப இதில் வர கேன்வாஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் ரிமூவ் பண்ண தேவையில்லை. அது உங்களுக்கு இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாக நல்லா தான் இருக்கும். அதனால் அது நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அடுத்து நம்ம இதை சுற்றியும் வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு கீழே பாட்டமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் வேணுமோ அந்தளவு நம்ம மார்க் பண்ண அளவில் மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து ஆல்ரெடி முதல்லயே சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து 3 ப்ளவுஸ் இருக்குது, 3மே வந்து சேர்த்தி ஒரு 1200 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு. அப்போ நான் வந்து டோட்டல் போட்டு பார்த்துட்டு சொன்னேன், இல்லை நீங்கள் 400 ருபீஸ்க்கு கேட்குறீங்க, அந்த ரேஞ்சுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணுறது? இப்போ வந்து தையக்கூலியே வந்து 240 ரூபா வந்து வாங்குகிறேன், அப்போ அதுக்கு மேலே டிசைனுக்கு 160 ரூபா தான் வரும் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னேன். ஒரு 450 ஆர் 500ஆவது வச்சுக்கலாம் அப்படின்னு. இருந்தாலும் வந்து கஸ்டமர் வந்து இல்லை, நீங்கள் வந்து எனக்கு 1200 ரூபாய்க்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க பாருங்கள், அந்த அளவு அந்த ரேஞ்சே ஓகே அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு என்ன ப்ரைஸில் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இல்லை அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சி நம்ம அதிகமாக ரொம்ப ஒர்க் பண்ணி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டா அவங்க வந்து நான் வந்து இவ்வளோலாம் வந்து எதிர்பார்க்கல, ஒரு கம்மி பட்ஜெட்டுக்கு தான் நான் வந்து எதிர்பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரியான அனுபவங்கள் நிறையவே எனக்கு வந்து இருக்குது. அதனாலே கஸ்டமர்கிட்ட ஒன்று நான் வந்து டிசைன் வந்து நானாக போட்டுக்கிறேன். அவங்க வந்து பட்ஜெட் சொன்னாங்க அப்படின்னா அந்த பட்ஜெட்டுக்கு நான் ஒரு டிசைன் நானாக சூஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி அவங்க டிசைன் சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு ரேட் வந்து நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஒரு அப்ராச்மெண்ட்டாக இவ்வளோ வரும் அப்படிங்கிறத வந்து நான் முன்கூட்டியே வந்து கஸ்டமர்கிட்ட வந்து சொல்லிடுறது.
இப்போ மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கிளாத்தையும் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஜாயின் போட்டுட்டு ஃப்ளீட்ஸ் தான் வந்து பிடிச்சு எடுக்கிறேன். ஃப்ளீட்ஸ் பிடிச்சு எடுத்து நம்ம வந்து அந்த சென்டரில் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக, அது பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா ப்ளைனாக எப்பயும் போல் நம்ம வந்து வெறும் லேஸை மட்டும் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிசைன் பண்ணிவிட்டு நம்ம வச்சு அட்டாச் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னுமே வந்து அழகாக இருக்கும். இப்போ இருக்கிற கிளாத்தில் எல்லாத்துலேயுமே வந்து நான் ஃப்ளீட்ஸ் பிடிச்சி எடுத்துட்டேன். இதிலிருந்து சென்டரில் நம்ம ஒரு பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பார்ட்டை கரெக்டாக வந்து வச்சிடலாம். வச்சு பார்த்துட்டு அளவெல்லாம் சரியாக இருக்கா, இது கரெக்டாக இருக்கா, இதை இதில் நம்ம வச்சு தைக்கிறதுக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து சைடில் கீழே எல்லாமே வந்து எவ்வளோ கிளாத் இருக்குது அப்படின்னு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு லைனிங் கிளாத்தை எடுத்துகிட்டு அதோட மேல் பக்கத்தில் இந்த மாதிரி வளைவு கொடுத்து கட் பண்ணிக்கிறேன் லைனிங் கிளாத்தில். இப்போ நம்ம அப்படியே மேலே வச்சு தைச்சி திருப்பி தான் விட போகிறோம். திருப்பி விட்டுட்டு இது மேலே வந்து ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். லேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இதே காப்பரும் வயலட்டும் கலந்த கலர் தான் வந்து லேஸ் எடுத்திருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பத்தலை அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சமாக ஜாயின் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இன்னொரு கிளாத் அட்டாச் பண்ணுறதுக்கு தான் வந்து பார்த்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம லாஸ்ட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கணும், பிசிறு எங்கேயுமே தெரியாத மாதிரி. ஃபஸ்ட்டு கீழ் போர்ஷனை நான் மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து ரெண்டு சைடுமே வந்து இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். மடித்து ஸ்டிச் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை ரெடி பண்ண பேட்சை இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து லேஸ் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இதுக்கு மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன ப்ரைஸ் தான் 240 வந்து லைனிங் பிளவுஸ் ஸ்டிச்சிங்காக, ப்ளஸ் அதோட வந்து 160 ருபீஸ் தான் வந்து இந்த டிசைனுக்காக நான் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். நமக்கு 60 ருபீஸ் லேஸ் அப்படின்னாலும் 100 ருபீஸ் டிசைன் அப்படிங்கிறத நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் 100 ருபீஸ் தான் வந்து சார்ஜ் பண்ணுறேன். 100 ருபீஸ்க்கு வைக்கிற டிசைன் வந்து கொஞ்சம் சிம்பிளாகவும் எந்த ஒரு விதமான லேஸும் இல்லாமல் வந்து இருக்கும். இது நம்ம கொஞ்சம் லேஸ்க்கு தனியாக நம்ம போட்டுக்கிட்டோம் 60 ரூபாய், மீதி வந்து 100 ருபீஸ் இந்த டிசைனுக்காக வந்து போட்டிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து பிரித்து எடுத்த கிளாத்தை இதில் வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கிளாத்லேயும் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி எந்த இடத்துல முடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைட்லேயும் வந்து எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி எந்த இடத்துல முடிக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். நூல் வந்து கட் ஆயிடுச்சு, நான் பார்க்காமலே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து இன்னொரு லைன் நெக்கை சுற்றி ஒரு லைன் வந்து அவுட்ரு கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு சரி இன்னொரு லைன் வந்து இந்த நெக்கை சுற்றி லேஸ் வைக்கலாமா கொஞ்சம் கேப் விட்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தேன். இருந்தாலும் வந்து அது இன்னும் கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. அதனால் நான் இப்படியே வந்து விட்டுட்டேன். இதோட சென்டரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பேட்ச் கொஞ்சம் எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால சரி, பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாமா இல்லை நம்ம வந்து ஸ்டோன் பட்டன்ஸ் மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பீட்ஸே நம்ம வந்து ஸ்டோன் பட்டனே வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளூ போட்டு நான் இந்த மாதிரி ஸ்டோன் பட்டன் சேம் கலரில் அந்த வயலட் அண்ட் ஒயிட் கலர் கல் வச்ச மாதிரி வந்து ஸ்டோன் பட்டன் நான் இதில் வந்து வச்சுட்டேன். ஏன்னா எம்டியாக இருக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் டிசைன் வந்து பார்த்தரலாம். நெக்ஸ்ட் டிசைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஆரி ஒர்க்கு போட்ட மாதிரி பிளவுஸ் டிசைன் தான் வந்து கஸ்டமர் எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு வளைவு ஃபஸ்ட்டு நெக்கோட டிசைன் வந்து நம்ம வந்து வரைஞ்சிடலாம். வரைஞ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் அந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கேலப் டிசைன் மாதிரி தான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். நெக்கோட ஷேப் வந்து இந்த மாதிரி தான் வரும். வந்ததுக்கப்புறமே இந்த 3 வளைவையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம வந்து கிளாத் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதே மாதிரியே நம்ம வந்து மெயின் பக்கமாக மேல் பக்கம் வச்சு தைச்சி எடுத்துகிட்டு பேக் சைடில் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இதுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேன்வாஸ் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி இந்த ப்ளவுஸே வந்து கேன்வாஸ்லாம் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நல்லாவே நமக்கு ஸ்டிஃபாக இருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன் வர இடத்துல எல்லாமே கொஞ்சம் பொறுமையாகவும் நீட்டாகவும் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா அது வந்து ஃபினிஷிங் வந்து வராது. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக எல்லா பக்கமே நான் வந்து தையல் போட்டு எடுத்துட்டேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமேலு நம்ம வந்து இதை அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம சின்ன சின்ன கட் கொடுக்கணும். அந்த வளைவு இடம், அதுக்கப்புறமே அந்த கார்னர் வருது இல்லைங்களா, அந்த வளைவுலேயே கார்னரு ஸ்கேல் ஆஃப் டிசைன் மாதிரி இருக்க அந்த இடத்துல வர கார்னர்கிட்டையும் வந்து கரெக்டாக சின்ன சின்னதாக வந்து கட் கொடுக்கணும். அப்போ தான் நமக்கு திருப்பி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இதுக்கு டிசைன் பண்ணுறதுக்கு ஒரு பிளவுஸ் பிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க கஸ்டமர். இந்த கிளாத்தை வச்சு நீங்கள் இந்த பிளவுஸுக்கு டிசைன் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதோட கலர் தான், இந்த கலர் தான் வந்து சாரீ அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி அந்த சாரீலேருந்து அந்த பிளவுஸ் பிட்லேருந்து நான் வந்து கொஞ்சமாக கிளாத்தும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு நீடில் வச்சு நீங்கள் இந்த வளைவு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக எடுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது திருப்புறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து வரும். பாருங்கள், நம்ம திருப்பி விட்டுட்டு தைக்கும்போது நமக்கு அந்த ஷேப் எல்லாமே வந்து கரெக்டாக கிடைக்கும். இதுக்கடுத்து நம்ம வந்து சுற்றியும் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தையல் எல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமே கீழே வந்து மடித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமேலு நம்ம வந்து அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து அட்டாச் பண்ணிடலாம். எப்பயுமே வந்து ப்ளவுஸ்லேருந்து நம்ம கட் பண்ணுற கிளாத்தை அந்த டிசைன் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து வரைஞ்சிட்டு கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கிளாத்தை நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அதை வச்சு தான் திருப்பியும் நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். எனக்கு நமக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இந்த ப்ளவுஸுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 240 ரூபாய் என்னுடைய தையக்கூலி, அதோட 160 ரூபாய் இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸு.
இதில் நமக்கு 60 ருபீஸ் லேஸ் அப்படின்னாலும் மீதி 100 ருபீஸ் நம்மளோட ஸ்டிச்சிங்க்காக நம்ம இந்த டிசைனுக்காக வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். நானும் வந்து எந்த அளவுக்கு சிம்பிளாகவும் என்னோடய வேலையை ஈஸியாகவும் முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து முடிச்சிருக்கிறேன். ஏன்னா நமக்கு கொஞ்சம் கம்மியான பட்ஜெட் அப்படிங்கிறப்ப நம்ம அதிக டைம் வந்து இழுத்துட்டு இருக்க முடியாது. அதுவும் இல்லாமல் இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முகூர்த்த டைமாக இருக்குது அப்படிங்கிறனால நிறையா ஆர்டர்ஸ் இருக்குது ஸ்டிச் பண்ண வேண்டியது. நம்ம வேலை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்து பண்ண முடியும். அதே மாதிரி தான் நமக்கு வேலை வரும்போதே நம்ம வந்து அதை செஞ்சுக்கணும். ஆனால் ஏன்னா எல்லா டைமுமே நமக்கு அந்த வேலை வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையாது. இப்போ நான் வந்து அது ரெண்டையும் ஜாயின் போட்ட மாதிரி எடுத்துகிட்டு மீதி கொஞ்சம் தான் வந்து கிளாத் இருந்தது. இந்த கஸ்டமர் வந்து 1 மீட்டர் வந்து லைனிங் எடுத்திருந்தாங்க. எனக்கு வந்து கடைசியாக பட்டிக்கு லைனிங்கே வந்து பத்தலை. ஏன்னா இவங்களோட ஸ்லீவுமே வந்து பெரிய ஸ்லீவ் தான், அது எல்போ ஸ்லீவ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க பாடியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாடி அப்படிங்கிறதுனால லைனிங் பத்தவே இல்லை. நான் இருந்த லைனிங்கை அப்படியே ஜாயின் பண்ணி இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். என்கிட்ட இருந்த லைனிங்கை தான் வந்து கொஞ்சமாக வந்து உள்ளே போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். இப்போ நம்ம வந்து அந்த வளைவு கொடுத்து நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதோட சென்டர் பாயிண்ட் வந்து நான் பார்த்துக்கலாம். பொதுவாக இந்த இடத்துக்கு நான் வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா ஆல்ரெடி இந்த கிளாத்தே நல்லா மொத்த கிளாத்தாக இருக்குது அப்படிங்கிறனால கேன்வாஸ் கொடுக்கல. ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் வந்து கோல்டன் கலர் லேஸ் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த காஃபி கலரில் நமக்கு கோல்டன் கலர் ஜரி வந்து கலந்துருக்கு, பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த கோல்டன் கலர் கொடுத்தா இன்னுமே பார்க்குறக்கு அட்ராக்டிவாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிட்டு அதே மாதிரி பாருங்கள், இந்த மேலே வந்து ஜாயின் பண்ணுற இடமும் எந்த இடத்துல வருது அப்படிங்கிறத ஜாயின் பார்த்துட்டு இந்த சென்ட்ரு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு இப்போ நான் மேலேருந்து அப்படியே வந்து தையல் போடுறேன். இந்த ஸ்கேலப் டிசைன் வர இடத்துல எல்லாமே வந்து வளைவு வர இடத்துல நம்ம கரெக்டாக அதை எடுத்து வச்சு தையல் போடணும். அதோட சென்ட்ரும் மேலேருந்து வர சென்ட்ரும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி இதோட ஸ்டார்டிங்கும் இதோட முடிக்கிற இடமும் வந்து கரெக்டாக இருக்கா, எங்கேயாவது ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம கூட வச்சுட்டாலும் அந்த டிசைன் பார்க்குறதுக்கு சரியாக வந்து வராது. ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. பேக்கில் நம்ம வந்து அட்டாச் பண்ண கிளாத்தையும் ஒரு மடி மடித்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த பிசுறு எல்லாமே வந்து வராது. அதுக்காக தான் இப்போ நம்ம இதுக்கு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ லேஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவில் வர மாதிரி தான் லேஸ் எடுத்திருக்கிறேன். Golden colour lace. First இந்த வளைவில் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையிலேருந்து ஆம்கோல் வரையும் கொண்டு போகிற மாதிரி வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதோட நம்ம வந்து முடிக்கும் போதும் அப்படியே வந்து கட்டு கட்டி எடுத்துகிட்டு ஒரு மடி மடிச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு அந்த லேஸ்லேருந்து பிசுறு எதுவுமே வந்து வராது.
இப்போ நம்ம அதை ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. அதே மாதிரி இப்போ கை கிட்ட இருந்து ஆம்கோல் கிட்ட வரையும் ஒரு லைன் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொரு டபுள் லைன் கூட வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். நான் வந்து சிங்கிள் லைன் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி அந்த சைடும் நான் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இதோட சென்டர் பாயிண்ட் வந்து ரொம்ப எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதுக்கு ஒரு ஸ்டோன் பட்டன் தான் வந்து நான் க்ரீன் கலரில் ஸ்டோன் பட்டன் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் காஃபி கலரில் வைக்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்த்தேன், என்கிட்ட அந்த கலர் இல்லை அப்படிங்கிறதுனால கோல்டன் கலர் வச்சு பார்த்தேன், அது ஒன்றும் அவ்வளோ அளவுக்கு எடுப்பாக தெரியல. அதனால சேம் கலர் க்ரீன்லேயே வந்து வச்சுட்டேன். இன்னும் அதுவுமே வந்து பார்க்குறக்கு நல்லா அட்ராக்டிவாக இருந்தது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த டிசைன் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 20 மினிட்ஸ் தான் வந்து ஆச்சு. 20 நிமிஷத்துக்குள்ளாரே நம்ம வந்து இந்த டிசைன் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் பிளவுஸ் வந்து பார்த்தலாம். நெக்ஸ்ட் பிளவுஸ்க்கு இதுக்கு என்ன டிசைன் வைக்கிறதுனே எனக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இதுக்கு மட்டும்தான் வந்து கஸ்டமர் சாரீ கொடுத்துருந்தாங்க. சாரீலேருந்து ஒரு 3 3 இன்ச் மொத்தமாக வந்து 6 இன்ச்சுக்கு ஒரு லென்த்தி கிளாத் வந்து உள்பக்கத்துலேருந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த 6 இன்ச்சை 3 3 2ஆக பிரித்து அதை இந்த மாதிரி மடித்து நம்ம ஒரு ஒரு இன்ச் வர மாதிரி நம்ம வந்து 1 to 1.25 இன்ச்சுக்குள்ளார வர மாதிரி ஒரு பெரிய தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமே தையல் போடுங்க. அப்புறம் நம்ம இதை அப்படியே வந்து வச்சு திருப்பி விட்டுடலாம். ஒரு பெரிய நீடில் வச்சு நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து திரும்பி வந்துடும். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 150 ருபீஸ்க்கு கண்டிப்பாக வந்து ஒர்த் ஆகும். நம்ம வந்து இதில் லேஸ் வச்சு அட்டாச் பண்ணலை, லேஸ் எதுவுமே கொடுக்காம சாரீ கிளாத்தை மட்டும் வச்சு ஃப்ளீட்ஸ் எடுத்துகிட்டு அப்புறம் பீட்ஸ் வச்சு இதில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைனுமே வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடியது, அதிகமாக நிறைய கஸ்டமர்ஸ் வந்து போடக்கூடியது. அதே மாதிரி எல்லா ஏஜ் பீப்புள்ஸுமே வந்து போடக்கூடிய ஒரு பிளவுஸ் டிசைன் தான் இது. இதுவுமே வந்து பட்டு சாரீ அப்படிங்கிறதுனால இந்த ப்ளவுஸும் நல்லா வந்து ஸ்டிஃபாகவும் நல்லா மொத்தமாகவும் இருந்தது. ஜரி ஒர்க்கு தான் இருந்தது ஃபுல்லாகவே இந்த ப்ளவுஸில். இப்போ இதனோட நெக்குக்கும் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துகிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு அதை அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு நம்ம ஃபுல்லாக அவுட்ரு எல்லாமே வந்து தையல் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கீழே பாட்டம் மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேல் நம்ம வந்து அந்த ஃப்ளீட்ஸ் பிடிச்சதை இதில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ நம்ம பேக் பார்ட் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா பேக் பார்ட்டில் ஃபுல்லாகவே எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு போனோம் அப்படின்னா தான் வந்து நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மடித்து திருப்புறோம், மடித்து திருப்பிட்டு நம்ம பாட்டுக்கு டிசைனுக்கு போயிட்டோம் அப்படின்னா சைடெல்லாம் தையல் போடாமல் எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணாமல் கீழே வந்து பாட்டம் மடித்து ஸ்டிச் பண்ணாமல் நம்ம வந்து டிசைன் வைக்க போகக்கூடாது. இப்போ நம்ம இதை கவர் பண்ணுறோம் அப்படின்னா இதை ஃபுல்லாக கவர் பண்ணி முடிச்சிடணும். அதே மாதிரி இதுக்கு நமக்கு லேஸு கேன்வாஸு எதுவுமே வந்து தேவையில்லை. இதே மாதிரி நான் யூஸ் பண்ண எல்லா டிசைன்ஸ்க்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேன்வாஸு எதுக்குமே வந்து கொடுக்கல. லேஸ் மட்டும் கொஞ்சமாக கொடுத்துட்டு மீதி எல்லாமே வந்து அதே கிளாத் வச்சு தான் வந்து டிசைன் பண்ணியிருக்குது. இப்போ நம்ம கழுத்தை ஒட்டியே வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த ஃப்ளீட்ஸ் பிடிக்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஃப்ளீட்ஸை ரொம்ப குட்டி குட்டியாக வந்து பிடிக்காதீங்க. ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் விட்டு ஒரே ஈவனாக வந்து பிடிச்சிங்க அப்படின்னா நம்ம அந்த பூவை எடுக்கிறப்பையும் வந்து ரொம்ப அழகாக வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு அந்த பூ வந்து ரொம்ப கஜ கஜன்னு வந்து வந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டிஸ்டன்ஸ்க்கு மட்டுமே நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் பிடிக்கிறோம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக இருக்கும். இல்லை நம்ம ரவுண்ட் நெக்கில் தான் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து ஒரு we neck அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இன்னும் வந்து ஒன் சைடாக வர டிசைனு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கூடவே இந்த டிசைன் வந்து வைக்கலாம். இதுக்கும் வாங்கின ப்ரைஸு மொத்தமாக வந்து 400 ருபீஸ் தான். இதோட ஸ்டிச்சிங் ப்ரைஸையும் சேர்த்தி தான் சொல்கிறேன். நம்மளோட ப்ளவுஸோட தையக்கூலி ப்ளஸ் அதோட டிசைனுக்கும் சேர்த்தி தான் வந்து 400 ருபீஸ் வந்து சொல்கிறேன். நான் ஒவ்வொரு வீடியோஸ்லேயுமே வந்து தெளிவாக தான் சொல்கிறேன் எது எதுக்கு எவ்வளோ வாங்குறது அப்படின்னு. அப்பயுமே இருந்துமே வந்து நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் டவுட் கேட்டுக்கிட்டே வந்து இருக்கிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து புரியும் நான் எது எதுக்கு எவ்வளோ வாங்குறேன் அப்படிங்கிறது. இப்போ நம்ம இதில் வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து இந்த ரெண்டு கார்னரை மட்டும் மடித்து நம்ம இந்த சென்டரில் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது வந்து அப்படியே ஒரு பூ மாதிரி வந்து ரெடி ஆயிரும். கரெக்டான டிஸ்டன்ஸில் எல்லா சைடுமே நமக்கு வந்து இந்த பூ மாதிரி வந்து கிடச்சிரும். இப்போ ஃபைனலாக நம்ம எல்லா ப்ளவுஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மார்னிங் 10 மணிக்கு வந்து கட்டிங் போட ஆரம்பித்தேன். இந்த மூணையும் கட்டிங் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணுறப்ப மணி வந்து ஒரு 11 மணிக்கு மேலேயே இருக்கும். இது ஈவினிங் வந்து முடிக்கும்போது ஒரு 4:30 5 பக்கமே வந்து ஆயிடுச்சு. இந்த ப்ளவுசஸ் எல்லாம் முடிக்கும்போது இந்த 3 ப்ளவுசஸும் வந்து மார்னிங் ஒரு 10 o'clockலேருந்து 5 o'clock வரையும் ஸ்டிச் பண்ணேன். இடையில பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட lunch time, tea time, rest இது எல்லாமே தான் இருக்குது. நெக்ஸ்ட் டிசைன் வந்து பார்த்தரலாம். நெக்ஸ்ட் டிசைன் நம்ம அந்த மெரூன் கலருக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்தது தான் ரொம்பவே வந்து ஹைலைட்டாக நல்லா இருந்தது. இதோட ஸ்லீவ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராண்டான ஒர்க்கில் தான் இருந்தது. அந்த நம்ம சென்டரில் அட்டாச் பண்ண ஸ்டோன் பட்டனுமே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இது நம்ம காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம ஒரு நூல் போட்டு தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஸ்டிஃபாக அப்படியே நின்றுக்கும். ஒரு சிலர் வந்து அது ஸ்டோன்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாஷ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து அப்படியே வந்து வாஷ் பண்ணிடுவாங்க. கஸ்டமர் வந்து எனக்கு ஒவ்வொரு நெக்குக்கும் ஒவ்வொரு டிசைன் மட்டும் வச்சிடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. டிசைன்ஸ் எதுவுமே அவங்க சூஸ் பண்ணல, நீங்களே பார்த்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நெக்ஸ்ட்டு தேர்ட் டிசைனுமே வந்து பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம அந்த கிளாத்லேயே ஃப்ளீட்ஸ் பிடிச்சி ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அதுதான். இப்போ பாருங்கள், நமக்கு அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நமக்கு ஜரி ஒர்க்கில் இருக்க ப்ளவுஸு. அப்போ நம்ம இன்னுமே வந்து கொஞ்சம் பிரைட்டாக நல்ல ஒரு திக்கான ஒரு டிசைனை கொடுத்தா மட்டும்தான் இது வந்து பார்க்குறக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிசைன் வந்து கொடுத்துருந்தேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணல எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.